அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது நாளில் ஒரு ஹாஜ் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த நாள் ஒரு மிக முக்கியமான நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய அந்த நாளை பற்றி சொன்னாங்க, அல் ஹஜ் அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபாவில் தரிப்பதுதான். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாள் காலை சூரியன் உதித்ததுக்கு பிறகு அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள். சென்று அரஃபாவுடைய எல்லைக்கு வெளியில் தங்கியிருந்தார்கள். சூரியன் உச்சியிலிருந்து சாய ஆரம்பித்த போது, அதாவது லுஹருடைய நேரத்தில் ஒரு பேருரை நிகழ்த்தினார்கள். அதற்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதான் சொன்னார்கள், இகாமத் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையை இரண்டு ரக்அத்தாக சுருக்கி தொழுதார்கள். அதற்கு பிறகு இகாமத் சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அசரை முற்படுத்தி லோஹருடன் சேர்த்து அதையும் இரண்டாக சுருக்கி தொழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது அனைத்தும் அரஃபாவுக்கு அரஃபாவுடைய எல்லைக்கு வெளியிலே நடக்கிறது. அதற்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுக்குள் நுழைந்தார்கள். இந்த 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 நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் எந்த சுன்னத் தொழுகைகளையும் தொழவில்லை. இந்த ரெண்டு தொழுகைகளையும் சேர்த்தும் சுருக்கியும் தொழுதார்கள். ஜம் வ கஸ்ர், லொஹரும் அசரும். லோஹர் லோஹருடைய நேரத்திலே இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழுதாங்க. அசரை முற்படுத்தி லோஹருடைய நேரத்திலே அதையும் இரண்டு ரக்காத்தாக சுருக்கி ஒரு அதானும் இரண்டு இக்காமத்தும். இதற்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுக்குள் நுழைந்து, இப்போது அரஃபா மலை என்று மக்களுக்கு பிரபல்யமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு தூண் நிறுத்தப்பட்டிருக்கிறது, வெள்ளை தூண், அந்த மலை அடிவாரத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கிபிலாவை முன்னோக்கி துஆவில் ஈடுபட்டார்கள். அந்த மலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இந்த இடத்தில் தான் அரஃபாவில் தரித்தேன். அரஃபாவுடைய எல்லைக்குள் எங்கும் தரிக்கலாம் என்ற ஒரு பொது அனுமதியை தந்த காரணத்தினால் எங்கேயும் நாம் அரஃபாவிலே தரித்துக் கொள்ளலாம், அந்த இடத்துக்கு தான் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அந்த மலையில் போய் ஏற வேண்டும் என்ற அவசியமும் இல்லை, சுன்னத்தும் கிடையாது. ஆகவே அதை தவிர்த்து நீங்கள் அரஃபாவுடைய எல்லையை முடிவு செய்ததற்கு பிறகு அங்கே நீங்கள் உங்களுடைய இபாதத்துக்களில் ஈடுபட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரும் அசரும் முற்படுத்தி தொழுது, லொஹரை அசருடன் அசரை லொஹருடன் சேர்த்து சுருக்கி தொழுதுவிட்டு என்ன செய்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவில் ஈடுபட்டார்கள். ஆகவே நாம் அங்கே துஆவில் ஈடுபட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஆவில் சிறந்தது அரஃபாவுடைய துஆ. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாளுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும்போது சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தஆலா அரபாவுடைய தினத்திலே நரகத்திலிருந்து மக்களை உரிமையிடக்கூடிய அளவு மற்ற எந்த நாட்களிலும் செய்வதில்லை. அவ்வளவுக்கு அதிகமாக அல்லாஹ் உரிமை விடுகிறானாம். பிறகு அல்லாஹு தாலா கீழே நோக்கி வருகிறான். இந்த முதல் வானத்துக்கு அல்லாஹு தாலா வருகிறான். வந்து மலக்குமார்களிடத்திலே பெருமை பேசுகிறானாம். மா அராத ஹாஉலா, இந்த என்னுடைய அடியார்கள் என்னத்துக்கு வந்திருக்கிறாங்க, எந்த நோக்கத்துக்கு வந்திருக்கிறார்கள்? சில ரிவாயத்துகளிலே அவர்கள் பரட்ட தலை உள்ளவர்களாக, அழுக்கு படிந்தவர்களாக வந்திருக்கிறார்கள். முஸ்னத் இமாம் அஹமத், அதே போன்று முஸ்தத்ரக் ஹாக்கிம் போன்ற கிரந்தங்களிலே வந்திருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அரபா வாசிகளை வைத்து பெருமைப்படுகிறான் மலக்குமார்களிடத்திலே. சொல்லுகிறானாம், இதே என்னுடைய அடியார்களை பாருங்கள், என்னிடத்திலே பழு புழுதி படிந்தவர்களாக பரட்ட தலை உள்ளவர்களாக வந்திருக்கிறாங்க. அதாவது அவங்க தலை சீவாமல் அந்த மைதானத்தில் இருந்து வரக்கூடிய அந்த புழுதி அவருடைய உடம்பை பட்டு அவர்களுடைய வெளித்தோற்றம் இப்படி இருக்கிறது, ஆனால் என்னை நாடி வந்திருக்கிறார்களே பாருங்க மலக்குகளே. இன்னும் சில ரிவாயத்துகளிலே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக வருகிறது. ஆக என் அருமை சகோதரர்களே, இந்த நாளில் ஒரு சிறிய அளவை கூட நீங்கள் வீணாக்கி விடாமல் திக்ருகளிலும் துவாக்களிலும் அதிகமாக துவா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரைக்கும் சூரியன் மறையும் வரைக்கும் துவா செய்து கொண்டிருந்தாங்க. உங்களுடைய பிள்ளை பொறுப்புக்காக துவா கேளுங்கள். உங்களுடைய உலக தேவைகள், உங்களுடைய குடும்பத்துக்கு, இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு, மறுமை, சுவர்க்கம், நரக விடுதலை, மரணித்தவர்களுக்கு என்று அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி தேவைகளை கேளுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். மிக முக்கியமான நாட்கள், முக்கியமான நேரங்கள். ஆகவே அதில் கொஞ்சத்தை கூட அங்கும் இங்கும் சென்று வீணாக்கி விடாமல் இபாதத்துகளில் ஈடுபட்டு அதிலேயும் குறிப்பாக துவாக்களை செய்யுங்க. இந்த நாட்களிலே சில சில ஹஜ்ஜி கமிட்டியிலேருந்து ஹஜ்ஜி குரூப்பில் வந்த மக்கள் என்ன செய்றாங்கன்னா, அங்கே ராத்தி போதுறாங்க, அங்கே அந்த இந்த புத்தகங்களை படிக்கிறாங்க. எதையும் நீங்கள் படிக்க வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எதுவுமே செய்யலை, துவாவில் ஈடுபட்டாங்க, துவாவில் ஈடுபட்டாங்க. ஆகவே துவாக்கள் அதிகமாக செய்யுங்க. தனிமையிலிருந்து ஸல்லல்லாஹு துவா செஞ்சாங்க. அவ்வளவு பெரிய திரளான சஹாபாக்களை கொண்டு வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தனியே துவா கேட்டாங்க, சஹாபாக்கள் தனியே துவா கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா, அரபாவுடைய அந்த தினத்துடைய துவா, அந்த சஹாபாக்களுடைய ஆமீன் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும். நபி அவர்கள் செய்தார்களா? நபி அவங்க தனியத்தான் செஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் தனியே உங்களுடைய உள்ளத்தால உள்ளம் உருகி கண்களால் கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய பிள்ளைகளுக்காக மன்றாடுங்கள். உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். உலக தேவையாக இருக்கட்டும், மறுமை தேவையாக இருக்கட்டும், உங்களுடைய சொந்த தேவையாக இருக்கட்டும், உலக இந்த சம இஸ்லாமிய சமூகத்துடைய தேவைகளாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்துடைய தேவைகளாக இருக்கட்டும், எவ்வளவு தேவைகள் இருக்கிறது கேளுங்கள். ரப்புல் ஆலமீன் தருவார். அவனுக்கு முடியாத எதுவும் இல்லை. இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். அவனுக்கு தேவை ஆகு என்றால் ஆகிவிடும், ஆகு என்று சொல்லுவதுதான். ஆக அப்படிப்பட்ட ரப்பிடத்தில் கேட்க போகும்போது எதையுமே நீங்கள் சந்தே சந்தேக கண்ணோட்டத்திலே கிடைக்குமா கிடைக்காதா என்று கேட்காம கிடைக்கும் என்று கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடியவன். ஆகவே இப்படிப்பட்ட வாய்ப்புகளை யாரெல்லாம் பெற்றிருக்கிறீர்களோ பாக்கியசாலிகள். அந்த நேரத்தை பொதுவாக ஹஜ் அனைத்து காரியங்கள் அனைத்து நாட்களையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக அரஃபாவுடைய தினம். ஆகவே இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் நாம் பாக்கியசாலி, அதை நான் சரியாக பயன்படுத்தணும். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்திருவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.